ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் கடன் பிரச்சனைகள் தீர்வுக்கு வரக்கூடிய சில முக்கியமான ராசிகளை இப்பொழுது பார்க்கலாம். மிக மிக முக்கியமான கடனை தீர்க்கக்கூடிய, கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை ஆகக்கூடிய மிக மிக முக்கிய ராசியாக ரிஷப ராசி அன்பர்கள் இருக்கிறார்கள். ரிஷப ராசிக்கு பதினோராம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் சனி பகவான், தனஸ்தானத்தில் தனக்காரகனான குரு பகவான். லாபம், தொழிலில் லாபம், வேலையில் நல்ல முன்னேற்றம், வேலையில் சம்பள உயர்வு, பண வசதி, வராத பண வரவு, அதன் மூலமாக ரிஷப ராசி என்பது நீண்ட காலமாக ஏற்பட்ட கடனை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்க போகிறது. அடுத்ததாக கடக ராசி அன்பர்கள். கடக ராசி அன்பர்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் வருவதால், அஷ்டமஸ்தானத்திலிருந்து விடுபட்டு பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் வருவதால் நீண்ட நாளாக முடிக்க முடியாத, தீர்க்க முடியாத கடன் பிரச்சனைகள், முக்கியமாக வீடு, வண்டி, வாகன சம்பந்தமான கடன் நிவர்த்தி ஆவதற்கான ஒரு அற்புதமான வருடமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்க போகிறது. அடுத்ததாக கன்னி ராசி அன்பர்களுக்கு கடந்த ஒரு வருடங்களாக கடன் மட்டுமே பிரச்சனை என்று அனுபவித்து வந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு ராசிக்கு ஏழாம் இடத்தில் சனி பகவானுடைய பெயர்ச்சி கடன் பிரச்சனைகளிலிருந்து ஒரு நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்க போகிறது. அடுத்ததாக துலா ராசி அன்பர்கள், ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் குரு பகவானுடைய அமர்வு, ராசியை பார்ப்பதால் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பொருளாதார வளம் பெற்று, தொழிலில் லாபம் பெற்று, வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிரந்தரமான வருமானம் பெற்று வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கடனை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக துலா ராசி அன்பர்களுக்கு அமையப்போகிறது. அடுத்ததாக தனுசு ராசி அன்பர்களுக்கு ராசிக்கு ஏழாம் இடத்தில் குரு பகவான், குருவுடைய பார்வை பதினோராம் வீட்டில் விழுவதால், லாபஸ்தானத்தில் விழுவதால் அனைத்து செயல்களிலும் லாபம் பெற்று, தொழிலில் வாய்ப்புகள் பெற்று, வராத பணவரவுகள் ஏற்பட்டு, வீடு, வண்டி, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பணவரவுகள் ஏற்பட்டு, நீண்ட நாளாக இருக்கக்கூடிய தீர்க்க முடியாத பிரச்சனைகளை கொடுத்த கடன்கள் தீர்வாவதற்கான ஒரு அற்புதமான வருடமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்க போகிறது. அடுத்ததாக மகர ராசி அன்பர்கள். மகர ராசி அன்பர்களுக்கு மூன்றாம் இடத்தில் சனி பகவானுடைய பெயர்ச்சி, ஏழரை சனி முடிவுக்கு வருவதால் நீண்ட காலமாக இருக்கக்கூடிய கடன், அதனால் ஏற்பட்ட அவமானங்கள், அதனால் ஏற்பட்ட தொந்தரவுகள், அதிக வட்டிக்கு வாங்கிய கடன் பிரச்சனைகள் அனைத்தும் நிவர்த்தி ஆவதற்கான ஒரு அற்புதமான வருடமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அமையப்போகிறது.